அனைவருக்கும் வணக்கம். இந்த நாட்களில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதர் ஸ்டேட் Temporary Permit எப்படி போகிறதுன்னு பார்த்துட்டு இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்கள் வெப்சைட்டு எடுத்துக்கோங்க. கூகுள் இல்லை அப்படின்னா நீங்கள் எதை வேணால் எடுத்துக்கலாம். அதில் வந்து பரிவாகன் டாட் கவர்மெண்ட் டாட் இன் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கோங்க. எனவே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இதோடைய லிங்க்கை நான் கொடுப்பேன். அதில் போனீங்கன்னா ஆன்லைன் சர்வீஸ் அப்படின்னு இருக்கும், அதை டச் பண்ணிக்கோங்க. அந்த ஆன்லைன் சர்வீஸ் அப்படிங்கிறது நீங்கள் டச் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட் டேக்ஸ் அப்படின்னு வரும். அந்த செக் போஸ்ட் டேக்ஸ்னு வரும், அதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்கன்னா இதில் வந்து செலக்ட் ஸ்டேட் நேம் இருக்கும். எந்த ஸ்டேட் நீங்கள் போக போகிறீங்களோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் கர்நாடகாலேருந்து தமிழ்நாடு வர போகிறேன். எனவே அதனால் வந்து நான் தமிழ்நாடு போகிறதுனால, அதாவது வர்றதுனால நான் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்மளுடைய வண்டி வந்து கர்நாடகா வண்டி என்பதனால தமிழ்நாட்டுக்குள் வருவதனால தமிழ்நாடு கிளிக் பண்ணிக்கிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா சர்வீஸ் நேம்னு இருக்கும். அங்கே வந்து வெஹிக்கிள் டேக்ஸ் கலெக்ஷன் அப்படின்னு கொடுத்துட்டு கோ கொடுத்துருங்க. கோ கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேஜ் இப்படி போகும். இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் நம்பர் அப்படின்னு இருக்கும். அதில் வந்து உங்களுடைய அந்த கர்நாடகா வண்டியுடைய வெஹிக்கிள் நம்பரை நீங்கள் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ண உடனே இங்கே கெட் டீட்டெயில்ஸ் இருக்கும். அது கொடுத்தீங்கன்னா ஓனர் நேம், அவருடைய ஃபோன் நம்பர், வண்டியுடைய வெஹிக்கிளுடைய என்ன டைப்பு, வண்டியுடைய when tonnage எல்லாமே இதில் காட்டிடும். இன்சூரன்ஸு, பர்மனெண்ட்டு, டேக்ஸ் எல்லாம் கரண்ட்டில் இருக்கணும். எனவே அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆகிடும். அதுக்கப்புறம் எந்த வழியாக வரீங்க, ஓசூர் வழியாக ஓசூர் அப்படின்னு போடுங்க. அப்புறம் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா செலக்ட் பேம் அந்த பேமெண்ட் மோட், அதாவது அந்த வீக்லி அப்படின்னு தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து என்றைக்குருந்து நம்ம போக போகிறோமோ அதில் நீங்கள் போட்டுருங்க. கரெக்டாக சரியாக ஏழு நாட்களுக்கு அதுவே கால்குலேட் பண்ணிக்கும். அப்போ கால்குலேஷன் டேக்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லி வந்துச்சு பாருங்கள். அதை வந்து பே டேக்ஸ் அப்படின்னு கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் நேரடியாக நீங்கள் அதை பேமெண்ட் பண்ணிக்கலாம். அதை கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு ஒவ்வொரு விதமான அமௌண்ட் இருக்கும். எனவே இது வந்து ஏழு நாட்கு மட்டும்தான் வந்து செல்லுபடி ஆகும். எந்த ஸ்டேட்டுக்கு வேணால் நீங்கள் போய்க்கலாம். எனவே நீங்கள் இதே ப்ரொசீஜர் தான். கன்ஃபார்ம் கொடுத்து செலக்ட்னு இருக்கும். இதில் செலக்ட்னு கொடுத்து கனரா பேங்க் கொடுத்துருங்க. பேங்க் கொடுத்துட்டு I accept term and condition கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்துருங்க. நீங்கள் கண்டினியூ கொடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேமெண்ட்டு பண்ணக்கூடிய பேஜுக்கு அது போகும். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே யூபிஐன்னு இருக்கும். அங்கே பாருங்கள், ஃபோன்பே, கூகுள் பே அதெல்லாம் இருக்கும். நீங்கள் அதை டச் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா ஸ்கேனர் ஓப்பன் ஆகும். இப்போ அந்த ஸ்கேனர் ஓப்பன் ஆகுது. இந்த ஸ்கேனரில் வந்து உங்களுடைய ஃபோன்பேயிலேருந்தோ கூகுள் பேலேருந்தோ நீங்கள் அதில் வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணணும். ஸ்கேன் பண்ணிவிட்டு அந் அந்த அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணிவிடுங்க.
பே ஆகிடுச்சு. பே பண்ண உடனே இப்போ எப்படின்னா இந்த ஸ்க்ரீன் வந்து இப்போ அங்கே இப்படி வந்துடுச்சு. அவ்வளோதான் வந்து உங்களுக்கு வந்து ரோட் டேக்ஸ் கட்டி கொடுத்துருச்சு. அதாவது Temporary Permit கட்டி கொடுத்தாச்சு ஒரு வாரத்துக்கு. அப்போது இங்கே மேலே பிரிண்ட்டுன்னு இருக்கும். பிரிண்ட்டு கொடுத்தீங்க சேவ் ஆஸ் பிடிஎஃப்னு இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணிக்கிட்டு அந்த அந்த டெம்ப்ரவரி பர்மனெண்ட்டை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். சேவ் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். எனவே இது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இது போல் உங்களுக்கு அநேக வீடியோக்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தயவு செஞ்சு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம ஆல்ரெடி டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கோம். ஒரு பதினைந்து வருடமாக நான் டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கேன். சொந்தமாக நம்மளது ஒரு அஞ்சு வண்டி இருக்குது, கமர்ஷியல் வண்டி. எனவே இது இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் அநேக காரியங்கள் நமக்கு தெரியும். ஸோ ஒவ்வொன்றா நம்ம வந்து இதுக்கப்புறம் வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். உங்களுக்கு பயன்படும் அப்படின்னா நம்ம தொடர்ச்சியாக நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணலாம். அதற்காக நீங்கள் ஆதரவு கொடுங்க. இந்த மாதிரி இந்த காரியங்கள் இது மட்டும் இல்லை, இந்த ஸ்டேட் மட்டும் இல்லை, எந்த ஸ்டேட்டுக்கு வேண்டுமானாலும் நீங்கள் வந்து செய்ய முடியும். ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு வெவ்வேறான அமௌண்ட்டு போய் சேரும். அதாவது ஒவ்வொரு நம்ம தமிழ்நாட்டு தான் ஐநூற்றி பதினஞ்சு ரூபா இருந்தது. நீங்கள் அதே பாண்டிச்சேரிக்கு போகிறீங்கன்னா வேறு அமௌண்ட் இருக்கும். ஆந்திரா போகிறீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு உண்டான ஒரு அமௌண்ட் இருக்கும். இதெல்லாம் ஒரு வாரத்துக்கு மட்டும்தான் Temporary Permit. நம்ம எப்படி இருக்கும்னா செக் போஸ்ட்டில் போய் நீங்கள் நின்று நீங்கள் இப்போ ஐநூற்றி பதினஞ்சு ரூபாய் இருக்குது அப்படின்னா நீங்கள் செக் போஸ்ட் பண்ணி நிற்கும் போது அவர் எக்ஸ்ட் அந்த.